கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. தேவனுடைய வார்த்தை என்றைக்கும் வல்லமை உடையதாய் இருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வனாந்திரத்தில் அவர் சோதிக்கப்பட்ட காலத்தை எடுத்துக்கொண்டாலும் அல்லது அவருடைய வாழ்க்கை முழுவதுமே எடுத்துக்கொண்டாலும் அவர் வனாந்திரத்தில் அவருக்கு மிகுந்த பசி உண்டாயிற்று. அதை அறிந்த பிசாசானவன் கல்லை எடுத்து இதை அப்பமாக்கி சாப்பிடு என்று சொன்னபோது இயேசு கிறிஸ்து பிதாவினிடத்தில் இதற்கு நான் என்ன பதில் சொல்லட்டும் என்று கேட்ட மாத்திரத்தில் மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல என்கிற வார்த்தையை அவருக்கு உணர்த்தினார். அவர் சொன்னார். அந்த இடத்தை விட்டு பிசாசு காணாமல் போய்விட்டான். இன்னொரு சமயத்தில் அவர் வரும்பொழுது என்னை தாழ விழுந்து நீ பணிந்து கொள் என்று சொன்னபோது, பிதாவே இதற்கு நான் என்ன உத்தரவு சொல்லட்டும், உன் தேவனாகிய கர்த்தரை அல்லாமல் வேறு ஒருவரையும் பணிந்து கொள்ளாயாக என்கிற வார்த்தையை அவர் அறிக்கையிட்ட உடனே பிசாசு கடந்து போயிற்று. இயேசு கிறிஸ்து எங்கு செல்ல வேண்டும், எப்பொழுது செல்ல வேண்டும், எப்பொழுது எருசலேமுக்கு செல்ல வேண்டும் என்கிற காரியத்தை எல்லாம் பிதாவினிடத்தில் கேட்டு கேட்டுத்தான் அவர் செய்தார் என்று வேதத்தில் நாம் வாசிக்கிறோம். ஒரு முறை அவர் பெதஸ்தா குளத்திற்கு வந்தபோது அந்த இடத்திலே யோவானிலே சொல்லப்பட்டிருக்கிறது, அநேகம் பிணியாளிகள் படுத்திருந்தார்கள். அநேகம் என்று சொன்னால் ஒன்றோ இரண்டோ ஐந்தோ பத்தோ அல்ல, நூற்றுக்கணக்கானவர்கள், இருநூறு பேர்கள் என்று கூட வைத்துக் கொள்ளலாம். ஆண்டவர் அந்த இடத்திலே பார்க்கிறார், இயேசு பார்க்கிறார். அந்த இடத்திலே பார்க்கும்போது ஒரு ஒரு முடவன் ஒருவன் ஒரு மூலையிலே அவன் படுத்து கிடக்கிறான். இயேசு பார்த்தார், பிதாவும் பார்த்தார். இயேசுவை பார்த்து, நீ அந்த மனிதனிடத்தில் சென்று நீ சுகமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா என்று கேட்க வைத்தார். இயேசு அப்படியே போய் அந்த மனிதனிடத்தில் போய் நீ சுகமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா என்று சொன்ன உடனே கதையை பேச ஆரம்பித்து விட்டான். நீ சுகமாக வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் என்று சொன்ன மாத்திரத்தில் நீ எழுந்து நட என்று சொல்லி அவனை சௌக்கியப்படுத்தினார். வார்த்தையினால். பாருங்கள், நூறு பேர் இருநூறு பேரையும் ஆண்டவர் சௌக்கியமாக்கவில்லை, ஒருவரைத்தான் சௌக்கியமாக்கினார். அநேகர் சொல்லுகிறார்கள் இயேசு எல்லாவரையும் சுகப்படுத்துவார் என்று. முடியாது என்று சொல்ல வரவில்லை. ஆனால் இயேசு வாழ்ந்த காலத்தில் பிதாவினுடைய சித்தத்தை ஒரு நோக்கத்தோடு கூட தான் அவர் செய்தார். ஒருவரை சுகமாக்கி விட்டார், மற்ற நூற்றி தொண்ணூத்தி ஒன்பது பேர்களும் அப்படியே இருக்கட்டும் என்று பிதா சொல்லி இருந்திருப்பார். அதே போல அலங்கார வாசலில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கடந்து வந்த பொழுது பிறவியிலேயே நடக்க முடியாத ஒரு மனிதன் அந்த வாசலிலே உட்கார்ந்திருந்தான். இயேசுவை நோக்கி எனக்கு ஏதாவது பணம் தாரும் என்று கேட்டிருப்பான். இயேசு பணத்தை கொடுத்திருந்திருப்பார். அடுத்த நாள் அடுத்த நாள் என்று சொல்லி இயேசு சுகமாக்கவே இல்லை.
ஆனால் மூன்று ஆண்டுகள் கழிந்த பிறகு இதே மனிதனை, இந்த நடக்க முடியாதவனை அப்போஸ்தலனாகிய பேதுரு வெள்ளியும் இல்லை பொன்னும் இல்லை, இயேசுவின் நாமத்தில் எழுந்து நட என்று கை தூக்கி விட்ட பொழுது அவன் எழுந்து நடந்தான். வேதம் சொல்லுகிறது, அந்த ஒரு நாளில் ஐயாயிரம் பேர்கள் ரட்சிக்கப்பட்டார்கள். இயேசு அன்றைக்கே சுகமாக்கி இருந்தால் ஐயாயிரம் பேர்கள் ரட்சிக்கப்பட்டிருந்திருக்க மாட்டார்கள். நம்முடைய வாழ்க்கையிலும் தேவ சித்தம் என்பது ஒன்று உண்டு. அந்த தேவ சித்தத்தை அறிந்து காரியங்களை அந்தந்த காலத்தில் நாம் செய்வோமேயானால் தேவனுடைய நாமம் மகிமையடையும். நம்முடைய வாழ்க்கையிலும் தேவ வல்லமை இருப்பதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். அவருடைய வார்த்தை மாறாதது, உங்களை ஆசீர்வதிக்கும். கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.